Kamarajar ஐயா தினமும் படுத்து தூங்க ரொம்ப நேரம் எடுத்துக்குவார். புத்தகங்கள் படிப்பார். நாளைக்கு என்ன செய்ய போகிறோங்கிற அந்த ஒரு அட்டவணையை தயார் செஞ்சு வச்சுக்குவார். சாப்பிட்டுட்டு ரொம்ப நேரம் கழித்து தான் தூங்குவார். ஆனால் படுத்த உடனே அடுத்த நிமிஷமே தூங்கிடுவார். ஏன்னா பகலில் அவர் செய்த அத்தனை வேலைகளுக்கும் உடலில் ரொம்ப களைப்பாக இருக்கும் பார்த்தீங்களா? அதனால் படுத்த உடனே நிம்மதியாக தூங்கிடுவார். அதே போல் காலையில் 4:30 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிடுவார். எழும்பி காலை கடனெல்லாம் முடிச்சுட்டு குளித்து ஃப்ரெஷ்ஷாக ட்ரெஸ் மாற்றி ரெடியாக உட்காந்துருப்பார். எப்படா அரசு வேலைக்கு காலையில் கிளம்பலான்னு ரொம்ப ஆர்வமாக இருப்பார். வைரவன் ஒரு முறை சிரிச்சுக்கிட்டே, என்னையா இது சின்ன குழந்தை மாதிரி காலையில் எந்திரிச்சு குளிச்சு உட்காந்துருக்கீங்களேன்னு கேட்டதுக்கு, வைரவா 4:30 மணிங்கிறது பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்கிறவன் ஞானியாக இருப்பான்னு சொல்லுவாங்க. காரணம், பிரம்ம முகூர்த்தத்தில் ஒருத்தன் எழுந்து அந்த வேலையை செஞ்சால் அத்தனை வேலைகளும் சிறப்பாக நடக்கணும்னு ஒரு ஐதீகம் உண்டு வைரவா. என் பாட்டி நான் சின்ன வயசாக இருக்கும்போது அடிக்கடி சொல்கிற விஷயம், 4:30 மணிக்கெல்லாம் தினமும் எழுந்திருச்சு அப்போது நம்ம மனசில் நல்ல விஷயங்களை நினச்சா ஒவ்வொரு மனுஷனுக்கும் கடவுள் வரம் கொடுக்க முடியாதான். அதனால் கடவுள் மேலே விடிய காலம் 4:30லேருந்து 5:30 மணிக்கு வானத்தில் போவாராம். தேவர்களெல்லாம் போவாங்களாம். அப்போது நாம் என்ன நினச்சாலும் அது அப்படியே ஆக கடவுது அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதனால தான் எங்கள் பாட்டி அடிக்கடி சொல்லுவாங்க, காலையில் எந்திரிச்ச உடனே குளித்து முடித்து நல்ல விஷயங்களை மட்டும் நாம் நினைக்கணும். இன்றைக்கி நாள் நல்லா இருக்கணும்னா அப்படியே ஆகக்கடவுதுன்னு சொல்லுவாங்களாம். அப்போ அன்றைக்கி நாள் நல்லா இருக்கும். என் வாழ்க்கை இன்றைக்கி மாற்றம் வரணும் அப்படின்னு வேண்டினா அப்படியே ஆகக்கடவுதுன்னு சொல்லுவாங்களாம். அப்போ வாழ்க்கையில் மாற்றம் வரும். இந்த மாதிரியான வேண்டுதல்கள் நல்லதாக இருந்தால் நம்ம வாழ்க்கை நல்லதாக அமையும். பிரம்ம முகூர்த்தத்தில் ஒருத்தன் முழிச்சு தன்னோட வேலைகளை பார்க்க ஆரம்பித்தா அவனோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்னு சொன்னாங்க. ஆனால் என்னோட வாழ்க்கை இப்போ சிறப்பாக இருக்கோ இல்லையோ, என்னால் நிறைய பேரோட வாழ்க்கை சிறப்பாக அமைதுன்னே அப்படின்னு Kamarajar ஐயா சந்தோஷமாக சிரித்தாங்க. Kamarajar ஐயா என்றுமே மனதில் நிற்பவர்.